Ambulimama kathaigal.
கதையால் மன நிம்மதி. மலையூர்ல மாதவையாங்கிற கிழவர் இருந்தாரு. அவர் விதவிதமான கதைகள் சொல்லி எல்லோரையும் சந்தோஷப்படுத்துறவரு. ஒரு தடவை சொன்ன கதைய மறுபடியும் சொல்றது இல்ல. அதனால புது புது கதைகளா இருந்ததுனால எல்லோரும் அதையெல்லாம் ஆவலோட கேட்டு வந்தாங்க. குழந்தைகள்ல இருந்து கிழவர்கள் வர அவரை எப்போதும் சூழ்ந்துகிட்டே இருப்பாங்க. மலையூர் சிவசமுத்திரம் ஜமீன்ல இருக்கு. அதோட ஜமீன்தாரர் மார்க்க பூபதி. அவர் திடீர்னு நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா கிடந்தாரு. எங்கெங்கேயோ எல்லாம் இருந்து வந்து அவருக்கு வைத்தியம் செய்ய பெரிய பெரிய வைத்தியர்கள் எல்லாம் வந்தாங்க. பலவித மருந்துகளை கொடுத்தாங்க. ஜமீன்தாரரோட நோய் குணமாகவே இல்லை. வந்த வைத்தியர்கள் அது உடல் சம்பந்தப்பட்ட நோய் இல்லைன்னும் மனோவியாதின்னு சொல்லி ஜமீன்தாரர் மன நிம்மதி பெற்றால் நோய் போயிடும்னு சொல்லிட்டு போனாங்க. மன நிம்மதி பெற என்ன செய்யலாம்னு ஜமீன்தாரர் யோசிச்சாரு. இனிமையான இசையை கேட்டாரு. மன நிம்மதி ஏற்படல. புராண கதா கலாட்சேபங்களை கேட்டாரு. அப்பவும் மன நிம்மதி ஏற்படல. ராமாயணம் மகாபாரதம்னு படிச்சும் அவருக்கு நிம்மதி கிடைக்கல. அப்போ ஜமீன்தாரர்கிட்ட கதைகள் சொல்ற மாதவையா பத்தி சொன்னாங்க. ஜமீன்தாரரும் உடனே மலையூருக்கு தன்னோட ஆட்களை அனுப்பி மாதவையாவை கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு. மாதவையாவும் வந்து ஜமீன்தாரர்கிட்ட பேசி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் ஜமீன்தாரரோட மாளிகையிலேயே தங்கி ஒரு வாரம் அவருக்கு கதைகளை சொன்னாரு. அவற்றை கேட்டு ஜமீன்தாரரோட மனசு மகிழ்ந்தது. அவர் நிம்மதியும் அடைஞ்சாரு. மாதவையா கதை சொல்ற முறை ஜமீன்தாரருக்கு ரொம்ப பிடிச்சு போனது. அவரோட மனசு மகிழ்ந்து நிம்மதி அடைஞ்சதுனால அவரோட தேக ஆரோக்கியமும் சீரடைஞ்சது. அப்போ அவர் மாதவையா கிட்ட, உங்களுக்கோ வயதாகிட்டு தனியா தானே இருக்கிறீங்க, அதனால நீங்க உங்க ஊருக்கு போக வேணாம், என்னோட மாளிகையிலேயே இருந்து எனக்கு தினமும் கதை சொல்லி வாங்கன்னு சொன்னாரு. மாதவையாவும் அவர் சொன்னதை ஏத்து அவரோட மாளிகையிலேயே தங்கிட்டாரு. அவருக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கப்பட்டது. அவரும் சுகமா வாழ்ந்தாரு. மலையூர் மக்கள் மாதவையா ஜமீன்தாரரோட மாளிகைக்கு போயிட்டதுனால அவரோட கதைகளை கேட்க முடியாம போனாங்க. ஊர் பிரமுகர்கள்ல சிலர் சிவசமுத்திரத்துக்கு வந்து ஜமீன்தாரரை பார்த்து மாதவையாவை அவங்களோட ஊரான மலையூருக்கு அனுப்பி வைக்கும்படி கேட்டாங்க. அவரோட ஊர்ல எல்லோரும் அவரோட கதைகளை கேட்க தவிப்பதாகவும் இவ்வளவு நாட்களா அவரோட கதைகளை கேட்காததுனால அவங்களோட மன நிம்மதியே போயிட்டதாகவும் சொன்னாங்க. ஆனா ஜமீன்தாரரோ மாதவையாவால தனக்கு மன நிம்மதி ஏற்பட்டு உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால அவரை மலையூருக்கு அனுப்ப முடியாதுன்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டாரு. இப்படியே இரண்டு மாதங்கள் போச்சு. மாதவையாவோட மனசும் தன்னோட ஊரார பத்தி நினைச்சு கவலைப்பட்டது. அங்க குழந்தைகள்ல இருந்து கிழவர்கள் வரை அவரோட கதைகளை கேட்டு மகிழ்ந்தாங்க. இங்கோ ஜமீன்தாரருக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் தான் கதை சொல்ல வேண்டியிருக்கு. இதை நினைச்சு அவரோட ரசிகர்களை திருப்திப்படுத்த முடியலன்னு கவலைப்பட்டாரு. அதனால அவர் கதை சொல்றதுல தொய்வு ஏற்பட்டது. இதை கவனிச்ச ஜமீன்தாரர், என்ன மாதவையா, உங்களுக்கு ஊர் ஞாபகம் வந்துட்டான்னு கேட்டாரு. மாதவையாவும், ஆமா, அங்க உள்ளவங்களை விட்டு பிரிஞ்சு அவங்களுக்கு கதைகளை சொல்லி மகிழ்விக்க முடியாம இருக்கிறேன்னு நினைச்சுதான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு.
ஜமீன்தாரரும், கவலை வேண்டாம், நீங்க இவ்வளவு நாட்களா எனக்கு கதைகளை சொல்லி மகிழ்விச்சு மன நிம்மதியை கொடுத்ததோட என்னோட மனநோயையும் போக்கடிச்சிட்டீங்க. இனி நீங்க உங்க ஊருக்கு போய் அங்க உள்ளவங்களுக்கு கதைகள் சொல்லி அவங்களுக்கும் மன நிம்மதியை கொடுத்து நீங்களும் மன நிம்மதியை பெறுங்கன்னு சொன்னாரு. அவர் சொன்னதை கேட்ட மாதவையா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. உடனே அவர் ஜமீன்தாரர்கிட்ட விடை பெற்றுக்கிட்டு மலையூருக்கு புறப்பட்டாரு.